இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நாம் சாமுவேல் முதல் புத்தகத்துக்கு நாம் வருகிறோம். இந்த சாமுவேல் முதல் புத்தகமானது ஒரு இறைவாக்கின முக்கியமாக நீதி தலைவர்களை முடித்துவிட்டு அரசர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய அதிகாரமாக புத்தகமாக இது விளங்குகிறது. மூன்று முக்கியமானவர்களை இந்த அதிகாரத்தை நாம் பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல், அவரை அடுத்து அரசர் சவுல், அவரை அடுத்து அரசர் தாவீது. இவர்களுடைய அந்த வாழ்க்கை முறையை அதிகாரங்களை இந்த சாமுவேல் புத்தகங்களில் நாம் பார்க்கிறோம். அதற்கு பிற்பாடு கடவுள் ஆண்டு மக்களை யாரெல்லாம் நேர்மையாக உண்மையாக இருக்கிறார்களோ அவர்களை உயர்த்துவதையும், அவர்கள் வழிமாறி தடம்புரண்டு போகும்பொழுது அவர்களை இகழ்ச்சிக்கு உள்ளாக்குவதையும் இந்த அதிகாரத்தில் நாம் சுட்டி காட்டப்படுகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த முதல் அதிகாரத்தில் எப்படி எல்கானாவுக்கும் அண்ணாவுக்கும் சாமுவேல் எப்படி தவமிருந்து பெற்றெடுக்கப்படுகிறார் என்பதையும், ஒரு சில நேரங்களிலே அண்ணா எல்கானாவுடைய இன்னொரு மனைவி பெனினாவுக்கு குழந்தைகள் இருந்தது. அந்த பெனினாவால் அண்ணா பல நேரங்களிலே துன்புறுத்தப்படுவதையும், பின்பு கடவுளால் அருள் பெற்றவளாக சாமுவேலை இதோ கடவுள் அவளுக்கு கொடுத்ததையும், அவனை கடவுளுக்கே ஒப்பு கொடுக்கக்கூடிய அந்த சூழலையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, அண்ணா கடவுளுக்கு எவ்வாறு வாக்கு தத்தம் கொடுத்தாலோ அதே மாதிரி பால் குடி மறந்த பிற்பாடு சாமுவேலை கொண்டு போய் ஏலியிடம் ஒப்பு கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஆண்டவருக்கு நம்முடைய வாக்கு தத்தத்தை உறுதிப்படுத்துகிறோமா என்ற நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம். எப்ராயிம் மலைநாட்டை சார்ந்த ராமத்தையும் சோப்பிமில் எல்கானா என்ற ஒருவர் இருந்தார். அவர் எப்ராயிமை சார்ந்த சூபுவின் மகனான தோக்குவின் மைந்தனான ஏலிகூப்பின் புதல்வனான எரோகாமின் மகன். அவருக்கு அன்னா பெனின்னா என்ற இரு மனைவியர் இருந்தனர்.
பெனினாவுக்கும் குழந்தைகள் இருந்தார்கள். அன்னாவுக்கோ குழந்தைகள் இல்லை. எல்கானா ஆண்டுதோறும் சீலோவாவில் படைகளின் ஆண்டவரை வழிபடவும் அவருக்கு பலி செலுத்தவும் தம் நகரிலிருந்து சென்று வருவார். அங்கே ஆண்டவரின் குருவான ஏலியின் இரு புதல்வர்கள் ஒப்பினியும் பினக்காசும் இருந்தார்கள். எல்கானா தாம் பலி செலுத்திய நாளில் தம் மனைவி பெனினாவுக்கும் அவருடைய புதல்வர் புதல்வியர் அனைவருக்கும் பங்கு கொடுப்பதுண்டு. அன்னாவின் மீது அவர் அன்பு கொண்டிருந்தும் அவருக்கு ஒரே பங்கை தான் அளித்தார். ஏனெனில் ஆண்டவர் அவரை மகப்பேரற்றவராய் ஆக்கியிருந்தார். ஆண்டவர் அவரை மகப்பேரற்றவராய் ஆக்கியிருந்ததால் அவருடைய இணை மனைவி அவரை துன்புறுத்தி வந்தாள். இவ்வாறு ஆண்டுதோறும் நடந்தது. அவர் ஆண்டவரின் இல்லம் வந்தபோதெல்லாம் அவள் அவரை துன்புறுத்துவாள். அன்னா உண்ணாமல் அழுவார். அப்பொழுது அவருடைய கணவர் எல்கானா அவரை நோக்கி, அன்னா, நீ ஏன் அழுகிறாய்? நீ ஏன் உண்ணவில்லை? நீ ஏன் மனமருத்தம் அடைகிறாய்? நான் உனக்கு 10 புதல்வரை விட மேலானவன் அன்றோ என்பார். ஒரு நாள் அவர்கள் சீலோவில் உண்டு குடித்த பின் அன்னா எழுந்தார். குரு ஏலி ஆண்டவனுடைய கோவில் முற்றத்தில் ஓர் இருக்கையில் அமர்ந்திருந்தார். அன்னா மனம் கசந்து அழுது புலம்பி ஆண்டவரிடம் மன்றாடினார். அவர் பொருத்தனை செய்து வேண்டிக் கொண்டது, படைகளின் ஆண்டவரே, நீரும் அடியாளாகிய என் துயரத்தை கண்ணோக்கி என்னை மறவாமல் நினைவு கூர்ந்து எனக்கு ஓர் ஆண் குழந்தையை தருவீரானால் அவனை அவன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவராகிய உமக்கு ஒப்புக் கொடுப்பேன். அவனது தலைமேல் சவர கத்தியே படாது. அவர் இவ்வாறு ஆண்டவர் திருமுன் தொடர்ந்து மன்றாடி கொண்டிருந்த போது ஏலி அவருடைய வாயை கவனித்தார். அன்னா தம் உள்ளத்தினுள் பேசிக் கொண்டிருந்தார். அவருடைய உதடுகள் மட்டும் அசைந்தன, குரல் கேட்கவில்லை. ஆகவே ஏலி அவரை ஒரு குடிகாரி என்று கருதினார். ஏலி அவரை நோக்கி, எவ்வளவு காலம் நீ குடிகாரியாயிருப்பாய்? மது அருந்துவதை நிறுத்து என்றார். அதற்கு அன்னா மறுமொழியாக, இல்லை என் தலைவரே, நான் உள்ளம் நொந்த ஒரு பெண். திராட்சை ரசத்தையோ வேறு எந்த மதுவையோ நான் அருந்தவில்லை. மாறாக ஆண்டவர் திருமுன் என் உள்ளத்தை கொட்டி கொண்டிருக்கிறேன். உன் அடியாளை கீழ்த்தர பெண்ணாக கருத வேண்டாம். ஏனெனில் என் துன்ப துயரங்களில் மிகுதியால் நான் இதுவரை பேசிக் கொண்டிருந்தேன் என்று கூறினார். பிறகு ஏலி, மன அமைதியோடு செல், இஸ்ரேலின் கடவுள் நீ அவரிடம் விண்ணப்பித்த உனது வேண்டுகோளை கேட்டுள்ளார் என்று பதிலளித்தார். அதற்கு அன்னா, உம் அடியாள் உம் கண்முன்னே அருள் பெறுவாராக என்று கூறி தம் வழியே சென்று உணவு அருந்தினார். இதன் பின் அவர் முகம் வாடி இருக்கவில்லை.
அவர்கள் காலையில் எழுந்து ஆண்டவரின் திருமுன் வழிபட்டு விட்டு திரும்பிச் சென்று ராமாவில் இருந்த தங்கள் இல்லம் அடைந்தார்கள். எல்கானாவும் தம் மனைவி அன்னாவோடு கூடி வாழ்ந்தார். ஆண்டவரும் அவரை நினைவு கூர்ந்தார். உரிய காலத்தில் அன்னா கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுத்தார். நான் அவனை ஆண்டவரிடம் கேட்டேன் என்று சொல்லி அவர் அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். எல்கானாவும் அவர் வீட்டார் அனைவரும் ஆண்டவருக்கு தங்கள் ஆண்டு பலியையும் பொருத்தனையையும் செலுத்த சென்றார்கள். ஆனால் அன்னா செல்லவில்லை. அவர் தம் கணவரிடம், பையன் பால்குடி மறந்ததும் அவனை எடுத்துச் செல்வேன், அவன் ஆண்டவர் திருமுன் சென்று என்றும் அங்கே தங்கியிருப்பான் என்று சொன்னார். அவருடைய கணவர் எல்கானா, உனக்கு சிறந்தது எனப்படுவதை செய், பையன் பால்குடி மறக்கும் வரை இங்கேயே இரு, ஆண்டவர் தம் வார்த்தையை உறுதிப்படுத்துவாராக என்று அவரிடம் கூறினார். ஆகவே அவர் தங்கியிருந்து பால்குடி மறக்கும் வரை தம் மகனுக்கு பாலூட்டி வந்தார். அவன் பால்குடி மறந்ததும் அன்னா அவனை தூக்கி கொண்டு 3 காளை, 20 படி அளவுள்ள ஒரு மரக்கால் மாவு, ஒரு தோல்பை திராட்சை ரசம் ஆகியவற்றுடன் சீலோவிலிருந்த ஆண்டவரின் இல்லத்திற்கு வந்தார். அவன் இன்னும் சிறு பையனாகவே இருந்தான். அவர்கள் காளையை பலியிட்ட பின் பையனை ஏலியிடம் கொண்டு வந்தார்கள். பின் அவர் கூறியது, என் தலைவரே, உன் மீது ஆணை, என் தலைவரே, உம்முன் நின்று ஆண்டவரிடம் வேண்டிக் கொண்டிருந்த பெண் நானே. இப்பையனுக்காகவே நான் வேண்டிக் கொண்டேன். நான் ஆண்டவரிடம் விண்ணப்பித்த என் வேண்டுகோளை அவர் கேட்டருளினார். ஆகவே நான் அவனை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறேன். அவன் தன் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவன். அங்கே அவர்கள் ஆண்டவரை தொழுதார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.